2002ல அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், சுமத்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இன்னொருத்தனா இருந்தா சூசைட் பண்ணி செத்து போயிருப்பான். ஆனா வந்து அவர் வந்து சித்த பிரக்ஞன், ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருந்து நான் எல்லாத்தையும் தாண்டி வருவேன்னு சொல்லி இன்னைக்கு வந்து வைய தலைமை கொள்வதற்காக India வை வந்து வழிநடத்திட்டு இருக்கிறாரு. அது மாதிரியான ஒரு வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது போல எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து 2013 ஆகஸ்ட் 15 சுதந்திர தின பார்ட்டி முடிச்ச பிறகு அத்வானி அவர்கள் சொல்றார், நாங்க வந்து பிரசிடென்டோடைய ஹவுஸ்ல நாங்க வந்து பிரணாப் முகர்ஜி வந்து டீ பார்ட்டி கொடுத்தாரு, நாங்க எல்லாருமே டீ குடிச்சு பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து இனிமே India வுல ஒரு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது போயிருச்சுல, ஒரு கட்சி இனிமே India ல ஆட்சிக்கு வரவே முடியாதுல, எல்லாரும் கூட்டு சேர்ந்து தானே வர முடியும் அப்படின்னு 2013 ஆகஸ்ட் 15 நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்று அத்வானி எழுதுகிறார். அவருடைய கட்சியிலிருந்தே அடுத்த மே மாசம் India வுல தனிப்பெரும் கட்சியாக 36 ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சிங்கிள் மெஜாரிட்டியோட வந்து ஆட்சியை பிடிச்சு உட்கார்ந்தார். அப்ப திரு அத்வானி அவர்களுக்கே தன்னுடைய காலுக்கீழ இருந்த ஒரு சிஷ்ய பிள்ளையை சரியா கணிக்க முடியல அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கணும். அப்ப மிராக்கிள் will happen, அதுல வந்து ஒன்னும் குழப்பம் இல்லை, அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. India முழுக்க இந்த அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்துருச்சு அப்படிங்கும்போது Tamilnadu ல நடக்காம இருக்குமா அப்படின்னா கட்டாயம் நடக்கும்.